வணக்கம், வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன். அன்பானவர்களே, நாம் இன்றைக்கு அறிந்து கொள்ள இருப்பது 10 நாட்களில் தொப்பையை குறைக்கக்கூடிய ரகசியத்தை தெரிந்து கொள்ள. சில மாதங்களிலேயே உடல் எடையையும் படிப்படியாக குறைந்து பயன்பெறக்கூடிய ஒரு வழிமுறையும் அறிந்து கொள்ளார். உடல் எடை அதிகரிப்பது, தொப்பை மிகுதியாக இருக்கிறது, இதெல்லாம் பார்க்கறதுக்கு கெத்தாக தெரிஞ்சாலும் உண்மையிலே உடல் நலத்துக்கு அது கேடுதான். எனவே இதனை குறைச்சி ஸ்லிம்மாக இருக்கிறதுக்கு நடைமுறையில் எல்லோருக்குமே சாத்தியப்படக்கூடிய எளிய வழிமுறைகளை கூறுறேன். இதை கடைபிடிச்சு தொப்பையை குறைப்பதோட உடல் எடையையும் போதிய அளவு குறைச்சி அதே சமயத்தில் ஆற்றல் குறையாமல் வலிமை குறையாமல் இருப்பதற்கு வழிவகையை அறிஞ்சு கொள்ள இருக்கணும். அதிகப்படியான கெட்ட கொழுப்பு உடலில் அந்த இதயத்தினுடைய இரத்த குழாயில் படிவதால் பிபி, இரத்த அழுத்தம் ஏற்படுது. சிறுநீரகத்தினுடைய செயல்பாட்டு திறனும் குறையுது. அதிக பித்த நீரும் கெட்ட கொழுப்பும் சேர்ந்து தான் தேங்கி பித்த பையில கற்கள் உருவாகுது. கெட்ட கொழுப்பு கெட்ட சர்க்கரையை தேக்கி வச்சிருக்கிறதால நீரிழிவு பாதிப்பையும் அதிகரிக்குது. அதிக உடல் எடை, கெட்ட கொழுப்பு இவங்களால மூளையும் சுறுசுறுப்பு திறன் வந்து குறையுது. பெண்களுக்கு உள்ள தொப்பை மன ரீதியாக அவங்களுக்கு ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்துது, தன்னம்பிக்கையை குறைக்குது. இதுக்கு தீர்வளிக்கிறதுக்காக தான் பல சென்டர்கள் இப்போ வந்துடுச்சு. இணையதளங்கள்லையும் பல சிபாரிசுகளும் செய்கிறாங்க. இதுக்காக நிறைய பணத்தை செலவழித்து வர்றதை பார்க்குறோம். நடுத்தர குடும்பத்தினரை வந்து அந்த செலவு செய்ய இயலாத சூழ்நிலையில் உள்ளவங்க பயன்பெறக்கூடிய வகையிலே இயற்கையான நிரந்தரமாக உடல் எடையை சரியான அளவுக்கு கொண்டு வர்றதுக்கும் தொப்பையை குறைக்கிறதுக்கும் உடல் பார்க்கறதுக்கு கட்டுடலாக இருப்பதுக்கும் நாம் சொல்ல போவதை தவிர எளிமையான திட்டம் வேற இருக்கவே முடியாது. எனவே இதனை கடைபிடிச்சால் 10 நாள்ல உடல் எடை தொப்பை குறைவதை காணலாம். எத்தகைய நிலையில் இருந்தாலும் சில மாதங்களில் செய்து வந்தோம்னா வெற்றி நிச்சயம். நீங்க செய்ய வேண்டியது ஒருவேளை உணவு மாற்றம், அதாவது காலை உணவு, அது முளைகட்டிய தானியமாக இருக்கணும். தேங்காய் துருவல் தேவையான அளவுக்கு அதில் சேர்த்துக்கணும். தேங்காய் துருவல் அது சேர்த்துக்குள்ளே கொஞ்சம் மிளகும் சேர்த்துக்கலாம். பழங்களில் வாழைப்பழம், கொய்யாப்பழம், திராட்சை பழம், பைனாப்பிள் அப்படின்னு ஏதாவது ஒன்று ஒரு பழத்தையும் அப்போ சாப்பிட்றலாம் காலையில். ஆக இவைகள்லாம் வயிறு நிரம்ப சாப்பிடலாம். இப்படியாக ஒரு காலை உணவை எடுத்துக்கொள்ளணும். காலை உணவு அப்படின்றத சமையல் செய்யாத இயற்கை உணவாக இப்போ நான் சொன்ன வழிமுறைகளோட எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. மதிய உணவாக காய்கறிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அரிசி சாதத்தை கொஞ்சம் அளவுக்கே சாப்பிட்டுட்டு காய்கறி, கீரை இதை நல்லா சாப்பிடணும். நமக்கு பசி உணர்வு நல்லா வந்த பிறகுதான் சாப்பிடவே போகணும். பசி உணர்வு இருக்கும் போதெல்லாம் கொஞ்சம் தண்ணியை குடிச்சிக்கிட்டு அதன் பிறகு திரும்பியும் பசி உணர்வு வரும்போது சாப்பிடலாம். இரவுல வந்து எளிமையான உணவான ஒரு இட்லி, தோசை, சப்பாத்தி சாப்பிடலாம். எண்ணெயில பொரிச்சு வறுத்த பண்டங்களை பச்சி, பூரி, பொங்கல், வடை இதெல்லாம் அறவே தவிர்க்கணும். எப்பொழுதுமே கொஞ்சம் பசி உணர்வு எப்பொழுதும் நமக்கு இருந்துகிட்டே இருக்கணும். தேவையான அளவுக்கு தண்ணி குடிக்கணும். இத்தனை நடவடிக்கைகளால நமது உடல்ல ஒரு நல்ல கொழுப்பெல்லாம் சேர்ந்து செல்லுபடியாகாத கெட்ட கொழுப்புகள்லாம் படிப்படியா வெளியேறும். தினசரி மலம் சிக்கல் என்று கழிக்கணும். இதை வழக்கமாக இருக்கணும். இதுல சிக்கல் இருந்தா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கக்கூடிய நிலாவரை சூரணம் அப்படின்னு கேட்டா தருவாங்க. நிலாவரை சூரணத்தை வாங்கி காலையிலையும் இரவுலையுமே அல்லது இரவுல மட்டுமாவது ஒரு ஸ்பூனு எடுத்து 2 கிராம் அதை எடுத்துக்கிட்டு மிதமான சூடு உள்ள தண்ணியில் கலக்கி சாப்பிடணும். ஒரு அரை டம்ளர் தண்ணி போதும். இதை வந்து மலச்சிக்கல் உள்ளவங்க கண்டிப்பாக இது மாதிரி பயன்படுத்திட்டு வரணும். தினசரி காலை உணவுக்கு முன்பு செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒன்றை சொல்கிறேன், மூலிகை சாறு. இதை நீங்களே தயார் செஞ்சு குடிக்கலாம். அதுக்கு தேவையானது என்னன்னா அருகம்புல் தான். இது எங்கேயுமே கிடைக்கக்கூடியது, இதுக்கு ஒன்றும் பொருள் செலவு கிடையாது. அது இல்லைன்னா இலந்த இலை, இது ரெண்டுல ஏதாவது ஒன்று. அதுலேயும் இல்லைன்னா கிழுவ இலை. கிழுவ இலையெல்லாம் மணற்பாங்கான இடத்துல உயிர் வேலியாக வச்சுருப்பாங்க. அதை தெரியாதவங்க இந்த இலந்த இலையை பயன்படுத்தலாம். அதுவும் தெரியாதவங்க அருகம்புல்லை பயன்படுத்தலாம். இப்படி இதில் ஏதாவது ஒன்றை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து அலசி மிக்சியில் போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சி அதை வடிகட்டி ஒரு டம்ளர் குடிக்கணும். அதன் பிறகு ஒரு அரை மணி நேரத்துக்கு, குறைஞ்சபட்சம் அரை மணி நேரத்துக்கு வேற எதுவுமே சாப்பிடாம இருக்கணும். இப்படி செஞ்சோம்னா எந்த வித பக்க விளைவுகளுமே இல்லாம கெட்ட கொழுப்பு படிப்படியாக கரையும், தேவையற்ற எடையும் குறையும். உடல்ல வேர்வை வரும்படி ஒரு நடைப்பயிற்சியோ அல்லது உடற்பயிற்சியோ செஞ்சுக்கிறது அவசியம். முக்கியமாக நீங்க அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு ரகசியத்தை சொல்றேன். உடல்ல சதை, கொழுப்பு இதெல்லாம் உருவாகிறதுக்கு சப்போர்ட்டாக இருக்கிற சுவை என்னன்னா இனிப்பும் புளிப்பும் தான். அதனால் இந்த இனிப்பும் புளிப்பும் மிகுதியாக இருக்கிற உணவுகளை தவிர்த்தாலே நல்ல ரிசல்ட் வரும். வெண்பூசணி சாறும் எடுத்துக்கலாம். வாய்ப்பு இருக்கும்போது ஒரு 11 மணிக்கு வெண்பூசணி சாறு சாப்பிடலாம். உடம்பு கூலிங்காக உள்ளவங்க, நீர் பிடிக்குது அப்படின்னு சொல்கிறவங்க அதை தவிர்த்திடலாம். இந்த மிகுதியான புளிப்பு இனிப்பு எடுக்க வேணாம்னு சொன்னால அதுக்கு உதாரணமாக என்ன சொல்லலாம், ஸ்வீட்டு, புளிக்குழம்பு, மைதா, இதனுடைய உபயோகத்தை தவிர்க்கணும். இத்தகைய உணவு முறை, உடற்பயிற்சி அல்லது வாக்கிங்கு இதெல்லாம் விடாமுயற்சியோடு கடைபிடிச்சு வந்தால் மிகுதியான உடல் எடை குறையும், தொப்பையும் குறையும். கெட்ட கொழுப்புகளால் உடலுக்கு ஏற்பட இருந்த கேடுகள்லாம் தவிர்க்கலாம். மேலும் ஆலோசனை வேணும்னா என்னுடைய அலைபேசி மூலயமாகவோ கமாண்ட் மூலயமாகவோ நீங்கள் சொல்லுங்கள், நான் அதுக்கான விவரங்களையும் சொல்கிறேன். மேலும் விவரங்களை. நன்றி. வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.